புகழேந்தி அவர்களே, தலைமை ஏற்றிருக்கும் வடசென்னை மாவட்ட மாணவர் கழக தலைவர் சஞ்சய் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கும் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட மாணமிகுவாளர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்க இருக்கும் இந்தியா கூட்டணி உள்ளிட்ட அனைவருக்கும், இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கும் மாணமிகுவாளர்கள் ஐயா பெரியார் பெருந்தொண்டர் தியாகராயன் உள்ளிட்ட அனைவருக்கும், எனக்கு முன்பாக தொடக்க உரையாற்றிய திராவிடர் கழகத்தின் வடசென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் தம்பி கார்த்திக் அவர்களுக்கும், எனக்கு முன்பாக முன்னிலை ஏற்று உரையாற்றிய திராவிட மாணவர் கழகத்தின் மாநில துணை செயலாளர் தோழர் தொண்டரம் அவர்களுக்கும், மாநில கல்லூரி மாணவர் திராவிடர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரரான அன்பு தம்பி ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கும், எனக்கு பின்பாக சிறப்புரை ஆற்ற இருக்கும் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் மானமிகு வழக்குரைஞர் தமிழன் பிரசன்னா அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினத்தின் சட்டமன்ற உறுப்பினருமான மானமிகு ஆளூர் சா நவாஸ் அவர்களுக்கும், திராவிட மாணவர் கழகம் திராவிடர் கழக இளைஞர் அணியின் ஒருங்கிணைப்பாளரும் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளருமான வழக்கறிஞர் பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை ஆங்காங்கே நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கும் வணிக பெருங்குடி மக்களுக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கும் மேடை மற்றும் ஒளி அமைப்பை உருவாக்கி கொண்டிருந்த தோழர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். தந்தை பெரியார் தோற்றுவித்த திராவிடர் கழகம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஏன் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று சிலருக்கு, இங்கே அறிவு குறைவானவர்களுக்கு தோணலாம். ஏனென்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம். அதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவில் நடைபெற்ற முதல் மனித உரிமை போராட்டம் என்பது வைக்கம் போராட்ட வரலாறு. அந்த வரலாறு என்னவென்றால், வைக்கம் வீதிகளில் நாய்களும் பன்றிகளும் நடமாடலாம், ஆனால் தாழ்த்தப்பட்ட ஈழவ சகோதரர்கள் அங்கே நடமாடக்கூடாது என்று தடை போட்டு வைத்திருந்தனர். அன்றைக்கு காங்கிரசின் பெரும் பெரும் தலைவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்க முயற்சித்தார்கள். ஜார்ஜ் ஜோசப், நீலகண்ட நம்பூதிரி உள்ளிட்டவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏறக்குறைய பதினெட்டு பேர் போராட்டத்தை வழிநடத்தியவர்கள். பதினெட்டு பேரும் ஒருவர் பின் ஒருவராக சிறையில் அடைக்கப்பட்டனர். அந்த சிறையில் அடைக்கப்பட்ட போது அவர்களுக்கு ஒரு சோர்வு ஏற்பட்டு விட்டது. அது என்னவென்று சொன்னால், நாம் எதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்தோமோ அந்த போராட்ட களத்தில் உள்ள அத்தனை பேரையும் சிறைக்கு அனுப்பிவிட்டார்கள். இப்படி நாம் எல்லாம் சிறைப்பட்டு வந்துவிட்டோம், எனவே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை என்றால் இந்த போராட்டம் மிகப்பெரிய தோல்வியை அடையும் என்று அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டது. அப்போது அவர்களுக்கு தோன்றிய ஒரு தலைவர் யார் என்றால் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் அப்போது தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார். அப்போதுதான் தமிழ்நாட்டில் மிக தீவிரமாக கள்ளுக்கடை மறியல், ஆலய நுழைவு உள்ளிட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது அவர்கள் அங்கிருந்து ஒரு ஒற்றன் மூலியமாக ஒரு தந்தியை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்களுக்கு. நீங்கள் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், இல்லை என்றால் போராட்டம் வலுவிழந்துவிடும் என்று. உடனடியாக தந்தை பெரியார் அவர்கள் வேறொரு ஊரில் பிரச்சாரத்தில் இருந்தார், தேனி அருகே பண்ணைபுரத்தில். அந்த தந்தி அவர் கையில் சேர்ந்த உடனடியாக அவருக்கு உடல்நல குறைவு அப்போது இருந்தாலும் கூட உடனடியாக தன் வீட்டாரிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் துணியை ஒரு மூட்டையாக எடுத்துக்கொண்டு வைக்கம் கிளம்பினார். அந்த வைக்கம் இறங்கும் போது அவரை அந்த திருவாங்கூர் மன்னர் அவர்கள் காவல்துறையினரை அனுப்பி அவரை மன்னரின் விருந்தாளியாக வரவேற்க வந்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால், மன்னர் அவர்கள் டெல்லி செல்லும் போது, ஈரோடு வழியாக செல்லும் போது தந்தை பெரியார் அவர்களின் பங்களாவில் தான் சென்று ஓய்வெடுத்திருக்கிறார்கள். எனவே இவர் யார் என்பதை மன்னருக்கு முன்னரே தெரியும். எனவேதான் மன்னர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை விருந்தாளியாக உபசரிக்க அழைப்பு விடுத்தார். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் அந்த இடத்தில் என்ன சொன்னார் என்றால், திருவாங்கூர் மன்னருக்கு நன்றியை சொல்லுங்கள், ஆனால் நான் இங்கு விருந்தாளியாக வரலை, மன்னருக்கு எதிராக போராட வந்திருக்கிறேன் என்று சொன்னார். சரி, பெரியார் வந்துட்டாரு, அவர் போராட்டம் தானே நடத்திட்டு போட்டோம்னு விட்டுட்டாங்க. ஆனால் அவர் தொடங்கிய போராட்டம் ஏறக்குறைய ஒரு வார காலத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த கேரளா முழுவதும் பரவியது. இதற்கு மேலும் பெரியாரை போராட விட்டால் அது நம் ஆட்சிக்கே வந்து பெரிய அச்சுறுத்தலாகும் என்று கருதி தந்தை பெரியார் அவர்களை சிறையில் அடைத்தார்கள்.
சிறையில் அடைத்த பெரியார் உடனடியாக வெளியே வந்து ஒரு மாத சிறைக்கு பிறகு மீண்டும் போராட்டம் தொடங்குகிறார். ஆனால் இம்முறை தந்தை பெரியார் அவர்களுக்கு நான்கு மாத சிறையை விதிக்கிறார்கள். இந்த தகவல் கேள்விப்பட்டதும் தந்தை பெரியார் அவர்களின் ஆஹ் மனைவி அன்னை நாகம்மையார் அவர்களும் சகோதரி கண்ணம்மாள் அவர்களும் ராமநாதன் உள்ளிட்டவர்களும் உடனடியாக வீதிக்கு வந்து போராட்டத்தை தொடங்குகிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் சிறையில் இருக்கிறார், ஆனால் போராட்டம் குறையவில்லை. தந்தை பெரியார் மனைவியும் தந்தை பெரியாரின் சகோதரியும் வீரியமுடன் தொடங்கிய போராட்டம், கொட்டும் மழையிலும் மகளிர்கள் போராட்டத்தை தொடங்கியதால் அந்த போராட்டத்தில் ஏராளமான மகளிர்களும் மாகாணம் விட்டு மாகாணமாக பஞ்சாபிலிருந்தும் கூட போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார்கள். நிதியுதவி, பொருளுதவி, காய்கறி என தடபுடலாக அங்க அந்த போராட்டத்துக்கான உணவு ஏற்பாடுகள் உள்ளிட்டு மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போதுதான் மிகப்பெரிய அச்சகுணம் ஏற்பட்டு தந்தை பெரியார் அவர்கள் சிறையில் இருக்கும் போது அவர் சாக வேண்டும் என்று மன்னர் அவர்கள் யாகம் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் திராவிடர் கழகம் யாரையும் சாக வேண்டும் என்று நினைப்பது நோக்கம் அல்ல. ஏனென்று சொன்னால் உலகத்தில் ஆகச் சிறந்த மனிதநேயர்தான் தந்தை பெரியார் அவர்கள் தான். அவர் வழியில் வந்த அவரது தோழர்கள் தான். இப்படி இருக்கும் சூழலில்தான் அந்த யாகம் நடத்திய போது மன்னர் இறந்து விட்டார். அப்ப சிறையில் இருக்கிற பெரியாரிடம் சொல்கிறார், என்ன வேட்டி சத்தமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க, எதுவும் திருவிழாரா, திருவிழா நடக்குதா அப்படின்னு. அப்ப அங்க இருக்கிற பாராத இருக்கிற காவலர் சொல்லியிருக்கிறாரு, உள்ள மன்னர் இறந்துட்டாரு அப்படின்னு. உடனடியாக மகாராணி என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவர்கள் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை என்னன்னா, காந்தியார்ட்ட சொல்றாங்க, நாங்க வந்து எல்லாத்தையும் விட்டுறோம், இப்போதைக்கு தெருவுல விடுறதுக்கு மட்டும் நாங்க வழி கொடுத்துறோம், இதை வச்சுக்கிட்டு ராமசாமி வந்து கோயிலுக்குள்ளே மறுபடியும் போராட்டம் பண்ணுவாரு, இதுக்கு காந்தியார் வந்து ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காந்தியார் அவர்கள் தந்தை பெரியாரை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, வீதியில நடக்கலான்ட்டாங்க, அதனால போராட்டத்தெல்லாம் வாபஸ் வாங்கிக்கங்க அப்படின்னாரு. அப்ப சொன்னாரு, தற்காலிகமாக இந்த போராட்டத்தை நான் நிறுத்தி வைக்கிறேன், ஆனால் எனது முதல் பிரதான போராட்டம் என்பது அனைவரும் கோயிலுக்குள் நுழைந்து அந்த கருவறைக்குள் செல்ல வேண்டும் என்று. அதுதான் இந்தியாவில் நடைபெற்ற முதல் மனித உரிமை போராட்டம். இந்த போராட்டத்தை உற்று நோக்கியவர் யார் என்றால் வடகிழக்கு பெரியாரான பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் தங்கி ஜெயந்த் எழுதிய புத்தகத்தில் அந்த மகர் மக்கள் அந்த குளத்தில் நீர் எடுப்பதற்காக ஒரு மாபெரும் போராட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த போராட்டத்திற்கு உற்று நோக்கும் முதல் கருவியாக இருந்தது தந்தை தந்தை பெரியார் நடத்திய வைக்கம் போராட்டம் தான் என்பது வரலாற்று பதிவு.
எனவேதான் நாங்கள் சொல்கிறோம், தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம். மற்றொரு செய்தியை நான் சொல்லிக் கொள்கிறேன். தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் லாகூரில் ஒரு மாநாடு நடைபெற நடைபெற்று இருக்கிறது. அதில் சிறப்பு பேச்சாளராக அம்பேத்கர் அவர்கள் தான் பேச வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் அதற்கான ஒட்டுமொத்த உரைகளையும் தயார் பண்ணி வைத்து அதை அச்சிட்டு வை வைத்திருக்கிறார். அங்கே பேசும்போது அதை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் யார் என்பதை அந்த லாகூர் பகுதியில் உள்ள இந்து மகா சபை தலைவர்கள் தெரிந்து கொண்டு இவர் வரக்கூடாது, வந்தால் மிகப்பெரிய கலவரம் நடக்கும் என்று அந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த குழுவினரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கிற சூழலில் அந்த குழுவினர்கள் தயங்கி தயங்கி வந்து இரண்டு முறை ஒத்தி வைத்த பின்பு அந்த மாநாட்டத்தை மாநாடை ரத்து செய்திருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், நான் மக்களுக்காக தயாரித்த உரை, இந்த ஜாதிய அடுக்கு முறைகளை மக்களுக்கு தெரிய தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தயாரிக்கப்பட்ட உரை அவர்களிடம் சேர வேண்டும், அதை தடைபட்டால் நானே வெளியிடுவேன் என்று சொல்லி அன்றைக்கு அச்சடிக்கப்பட்டது. அந்த பகுதியில் உள்ள மாகாணத்தில் உள்ள மக்கள் முழுவதற்கும் விநியோகிக்க தயாரித்தார் பெரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இந்த விநியோகம் செய்யப்பட்ட தகவல் தந்தை பெரியாருக்கு கிடைத்தது. அதுதான் அன்னிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் என்ற புத்தகம். இந்த புத்தகம் தந்தை பெரியாருக்கு கிடைத்ததும் இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து அண்ணல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் புத்தகத்தை தமிழ்நாட்டில் ஜாதியை ஒழிக்க வழி என்று தந்தை பெரியார் அவர்கள் வெளியிட்டார். எனவே தான் சொல்கிறோம், தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் இருவேறு தலைவர்கள் அல்ல, இருவரும் ஒரே தலைவர்கள். எனவேதான் சொன்னார்கள், தமிழ்நாட்டில் இருந்து கூட அண்ணல் அம்பேத்கரை சந்தித்து நீங்கள் எங்களுக்கு பிரச்சனை, நீங்க வாங்கன்னு சொல்றப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னாரு, நீங்க ஏன்ட்ட வராதீங்க, நான் என்ன செய்யணுமோ அதை அங்க உங்க தமிழ்நாட்டுல சென்னை மாகாணத்துல ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவர் தான் ஈவே ராமசாமி, நீங்க எல்லாம் அவரை போய் சந்திங்க, அவருக்கு பக்கபலமா இருங்கன்னு சொல்லி அழைச்சவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். மூன்றாவது ஒரு செய்தியை நான் சொல்லிக் கொள்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இரட்டை வாக்குரிமைக்காக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போது அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கிறார்கள். காந்தியார் உட்பட அவருக்கு அழுத்தம் கொடுத்து அவர் கையெழுத்திட சொல்கிறார்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் என்ன செய்தார்கள்? உடனடியாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கடிதம் எழுதுகிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்களே, நீங்கள் உங்கள் போராட்டத்தை ஒருபோதும் பின்வாங்காதீர்கள், ஒருபோதும் கைவிடாதீர்கள். நீங்கள் போராடுவது பத்து லட்சம் ஒதுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள். இதற்காக ஒரு காந்தியார் செத்தாலும் பரவாயில்லை, உங்கள் போராட்டத்தை கைவிடாதீர்கள் என்ற சொன்ன ஒரே தலைவர் இந்தியாவில் தந்தை பெரியார் அவர்கள் தான்.
எனவேதான் நாங்கள் சொல்கிறோம், ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமையானாலும் பிற்படுத்தப்பட்ட உரிமையாளர்களும் இந்த இந்திய திருநாட்டின் இந்த இருவரும் தலைவர்கள் தான் மிக கடுமையாக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசிய தம்பி கார்த்திக் கூட சொன்னாரே, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புத்த மதம் தழுவிய போது தந்தை பெரியாரை அழைத்தார்கள். நீங்களும் வந்துருங்க, இங்க இருக்கிறதெல்லாம் நம்ம போயிடுவோம், வேற ஒரு மதத்தை புத்த நெறிய தழுவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்ப தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? சரி நீங்க போறீங்க, நீங்க மட்டும் தனியா போனீங்கன்னா அது சரியா வராது, உங்க கூட்டம் ஒரு பெரிய கூட்டமா போனீங்கன்னா தான் அதோட பிரதிபலிப்பு நாடு முழுவதும் இருக்கும். அப்ப நீங்க அப்படின்னு கேட்கிறோம், நான் வேணாம், நான் இவனுங்களை இந்த இங்க இருந்து அடிச்சாதான் அது சரியா கேட்கும் என்று வாழ்த்தி அனுப்பியவர் தந்தை பெரியார் அவர்கள். இதே போன்றுதான் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருக்கு நினைவு வந்தது என்னன்னா, மகளிருக்கும் சொத்து உரிமை வேண்டும் என்று. அப்படி இருக்கும் போலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இந்த மகளிர் சொத்து உரிமைக்காக இந்து லாவில் ஒரு சட்டம் கொண்டு வர, திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அனைவரிடத்தும் ஒப்புதல் கேட்டார். ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா? கடுமையான எதிர்ப்பு, உச்சபட்ச எதிர்ப்பு. அம்பேத்கருக்கு மிகப்பெரிய வேதனை. என்னடாவா, ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஒரு குறைந்தபட்சமாக ஒரு சொத்து பங்கு வேணும் கேட்டதுக்கு ஒரு சட்ட திருத்தம் சட்டம் கொண்டு வரணுன்றதுக்காக இப்படி எதிர்க்கிறார்களே என்று மன வேதனைப்பட்டு தான் பதவி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தார் மிக வேதனையுடைய அம்பேத்கர். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன மாற்றம் நடந்தது? தந்தை பெரியாரின் உழைப்பு என்ன? தந்தை பெரியார் யாருக்காக போட போராடி இருக்கிறார் என்றால், தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செங்கல்பட்டில் நடந்த முதல் சுயமரியாதை மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட அத்தனை தீர்மானங்களும் பின்னர் சட்டங்களாக மாறி இருக்கின்றன. அதில் ஒரு குறிப்பிடப்பட்ட சட்டம் என்னவென்று சொன்னால், மகளிருக்கு சொத்து உரிமை வேண்டும் என்று. அன்று அவர் நிறைவேற்றிய தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஈரோட்டு குருகுலத்தில் படித்த முத்தமிழ் அறிஞர் தந்தை தலைவர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் மகளிருக்கு சொத்து உரிமை வேண்டும் என்று. அந்த சட்டம் இந்தியா முழுமைக்கும் எப்ப வந்துச்சு? அதே திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், ஏனைய முற்போக்கு அமைப்புகள் கூட்டணி வகித்த ஐக்கிய முற்போக்கு அரசு கூட்டணியில் வந்தபோதுதான் இரண்டாயிரத்தி ஐந்தில் தான் அந்த சட்டம் இந்தியா முழுமைக்கும் வந்திருக்கிறது. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இந்த திராவிடர் இயக்கம், திராவிடர் கழகம், இந்த சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு ஆண்டு நாம் இருக்கிறோம். தந்தை தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பொதுவுடைமை கட்சியின் நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த இயக்கங்களின் தேவைகள் எப்படி இருக்கிறது, இந்த பிரச்சாரங்கள் ஏன் தேவை, இன்றைக்கும் கூட மூட நம்பிக்கைகளும் மதங்களும் நடத்துகின்ற அட்ராசிட்டி என்று சொல்லக்கூடிய எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீர்ல ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. தீவிரவாதிகள், இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தது இறந்தவர்கள் எல்லாருமே வந்து சக மனிதர்கள், சக சகோதரனா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதற்கு திட்டமிட்டு ஒரு மதச்சாயத்தை பூச்சி இரு பிரிவினருக்கிடையே வன்முறையை தூண்டுவதற்காக செய்திகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? அங்கனக்குள்ள யாருமே இல்லை, எனக்குள்ள இருந்து பத்து அடியில பேசினா கூட யாரு என்ன பேசுறான்னு தெரியாது. ஆனா என்ன நடந்திருக்கு, அங்க வந்த தீவிரவாதிகள் இருந்தவங்களை எல்லாம் துப்பாக்கி முனையில செக் பண்ணி, நீ யாரு, நீ இந்துவா, நீ முஸ்லீமா, இப்படி கேட்டு முஸ்லீம் அல்லாதவர்களை மட்டும் சுட்டிருக்கிறார்கள் என்று ஆரம்ப கட்டத்தில் அவர்கள் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் அது அப்பட்டமான பொய் வன்மம் என்பதை சில மணி நேரங்களில் வெளியில வந்திருக்கு. அந்த பட்டியல் வெளிவந்த போது பாத்தீங்கன்னா, அந்த சுற்றுலா பயணிகளை கூட்டிட்டு போன அந்த குதிரையில வச்சிருந்த ஒருத்தர் பேரு சையத் சுல்தான், அந்த பேர் இருக்குது, அவரும் அதுல செத்து இருக்காரு. அப்ப சுட்டவன் அவரை மட்டும் விட்டுருக்கோம்ல, அவரை சேர்ந்து சுற்றான். அப்ப இப்படி ஒரு திட்டமிட்ட வன்முறையை, ஒரு திட்டமிட்ட வதந்தியை மக்களிடத்தில் பரப்பி அதனால் ஒரு அரசியல் லாபம் அடைக்கும் நோக்கத்தில் இருப்பதாக தானே எல்லாத்துக்கும் தோணும். இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்றைக்கு ஒரு காணொலி வந்திருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் வீடியோ பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை கதறாங்க. அந்த கதறப்ப ஒரு பாஜக காரு அந்த கையில உள்ள குழந்தையை புடுங்கி வச்சுக்கிட்டு என்ன சொல்றாரு, இது அம்மா சொல்றாங்க, சுட்டவங்க எங்களை யாரும் இந்துன்னா கேட்கல, சுட்டாங்க, எங்களை பாதுகாத்தது அந்த பகுதியில உள்ள முஸ்லீம்ல உள்ள தொழிலாளர்கள் தோழர்கள் இருக்கவங்க என்னை காப்பாத்தி கூட்டிட்டு போனாங்க அப்படின்றத சொல்லி இருக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது, இவங்க அந்த குழந்தையை பறிச்சு கொண்டு இல்ல இல்ல நீ வந்து முஸ்லீம் தான் சுட்டான் அப்படின்னு பேட்டி கொடு பேட்டி கொடுன்றத ஒரு வீடியோவா இன்றைக்கு மாலை முதல் வைரல் ஆகி கொண்டே இருக்குது. அப்ப நீங்க பாருங்க, இந்த ஒன்றிய பாஜக அரசு அவர்கள் அறிவித்த எந்தவித நலத்திட்டையும் எதையும் செய்யல. மொத்தமாக அது பொருளாதாரம் உட்பட மக்களுக்கு சேர்ந்த வேண்டிய அத்தனையிலையும் வீழ்ச்சி அடைந்து விட்டது. இதை மறைப்பதற்காக அவர்கள் கையில் எடுத்திருக்கும் ஒரு ஆயுதம் தான் மத கலவரம். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது வந்த தகவல் கூட பார்த்தீங்கன்னா, இவர்கள் வேண்டுமென்ற பரப்புரை செல்கிறார். என்னவென்றால், ஒவ்வொரு மாநில சட்டமன்ற தேர்தல் வரும்போதும் அதற்கு ஒரு மூன்று மாதம் ஆறு மாத காலங்களுக்கு முன்பாக இது மாதிரி ஒரு தாக்குதலுக்கு வழி நடக்குது அப்படின்ற சந்தேக பார்வை எனக்கு மட்டுமல்ல, இங்கே பார்த்து கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், அரசியல் பிரமுகர்கள் உட்பட கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதை விளக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசிற்கு இருக்கிறது.
இப்படிப்பட்ட சூழலில் தான் அவர்கள் அவர்களிடம் இருக்கும் ஒரே துருப்பு சீட்டை என்னவென்றால் மதவாதம் தான். அதிலும் குறிப்பாக என்ன சொல்ல வேண்டும் என்றால் முஸ்லீம் இந்து இந்த இரண்டு சகோதரர்களையும் இந்த இந்து முஸ்லிம் இரண்டு சகோதரர்களையும் மோதவிட்டு அதன் மூலியமாக அரசியல் லாபம் அடைய வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. இதற்கு நாம் யாரும் பலியாகிவிடக் கூடாது. எனவேதான் சொல்கிறோம், இந்த இடத்தில் நாம் அனைவரும் சகோதரர்கள் தான். இங்கு இருக்கிற முஸ்லீமாக இருக்கட்டும், இங்கு இருக்கிற கிறிஸ்தவராக இருக்கட்டும், இவர்கள் யாரும் வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள் இல்லை, இஸ்லாமில் இருந்து வந்தவர்கள் இல்லை, ஐரோப்பாவில் இருந்து வந்தவர்கள் இல்லை. இவர்கள் எல்லாரும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்களும் இங்கே இந்துவாக தான் வாழ்ந்திருக்கிறார்கள். பின்னர் ஏன் அவர்கள் இந்த மதத்தை மா மதத்திற்கு மாறினார்கள் என்ற கேள்வியை நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். இப்ப நாங்க சொல்றோம் அடுக்குமுறை ஜாதி, ஆஹ் பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர, பஞ்சமர், இவர்களுக்கு கீழே அனைத்து ஜாதியை சேர்ந்த பெண்கள், இவர்களுக்கான சுதந்திரத்தை பெற்றுத் தருவதற்காக போராடி கொண்டிருக்கிற இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். போராடி கொண்டிருக்கிற இயக்கம் தான் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட முற்போக்கு அமைப்புகள். எனவேதான் சொல்கிறோம், இன்றைக்கு காலத்தின் கட்டாயம் அனைவரும் படிக்க வேண்டியவர் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றியும் தான் நீங்கள் படிக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு இருபத்தி ரெண்டு உறுதிமொழியை சொன்னார். எனக்கு முன்னால் பேசிய தம்பி கார்த்திக் கூட சொன்னார். அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளை பிரகடனப்படுத்த முடியுமா ஒன்றிய அரசு? ரொம்ப லாபகரமாக ஒரு வாழ்வியல் நெறி சொன்ன புத்தத்தை இவர்கள் ஒரு மதமாக பாவித்து இன்றைக்கு புத்தரை மதமாக்கி விட்டார்கள். எனவே அதை வைத்துக் கொண்டு பீமாப் என்று அம்பேத்கரை அடாப்ட் பண்ணி கொண்டு இன்றைக்கு அம்பேத்கரையும் சுவீகரம் செய்து விட்டார்கள். ஆனால் இந்தியாவில் இன்றைக்கு முற்போ முற்போக்காளர்கள், புத்த வாழ்வியலை கடைபிடிப்பவர்கள், ஏனைய திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் தெரியும் புத்தர் சொன்ன வாழ்வியல் எது, தந்தை பெரியார் சொன்ன வாழ்வியல் எது, இரண்டும் ஒரே முறைதான், ஒரே வாழ்வியல் முறைதான். எனவே அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளில் இந்த பகுதி வாழ்வில் இருக்கும் அனைவரும் ஒரு உறுதியை எடுக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கரை படிக்க வேண்டும், தந்தை பெரியாரை படிக்க வேண்டும், என்றைக்கும் பாசிசத்தை உயர்விக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் சகோதரர்களாக ஓர் அணியில் ஒன்று திரண்டு வரவிருக்கும் பாசிச வன்மங்களை வேறறுத்து முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்களே, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று, அதே தான் நாங்களும் இங்கே சொல்கிறோம். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், வர இருக்கும் அடுத்த கட்ட எந்தவித மக்களுக்கு எதிரான திட்டமாக இருக்கிறதும் அத்தனையும் ஓரணியில் திரண்டு விரட்டி அடிப்போம் என்று கூறி வாய்ப்பு வழங்கிய வடசென்னை மாவட்ட திராவிடர் கழக மாணவர் கழகம், திராவிடர் கழகம் உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
அடுத்ததாக இந்தியா.